அனைவருக்கும் வணக்கம். இன்னிசை வேந்தர்கள் நிகழ்ச்சியின் 32வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அவர்கள் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள் இதெல்லாம் வந்து கடந்த 31 பகுதிகளை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு தரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 16/7/1983 வெளியான திரைப்படம் புத்திசாலி பைத்தியங்கள். சுரேஷ் சுலக்ஷனா நடித்த இந்த படத்தில் வாணி ஜெயராம் பாடிய பாடல் ஆடவரும் ஆடவரும் பரதக்கலை.
ஆடவரும் ஆடவரும் பரத கலை நீ.
கேட்பதற்கு மிக இனிமையாக இருக்கும் பாடல்.
வெள்ளிச் சதங்கை துள்ளி குலுங்க அள்ளிக்கொள் அள்ளிக்கொள் என்று எடுத்து அணைத்து
புத்திசாலி பைத்தியங்கள் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு டூயட் பார்க்காதே நீ ஒத்த கண்ணாலே.
பார்க்காதே நீ ஒத்த கண்ணுல,
பார்த்தாக்கா நீ என்ன பண்ணுவே?
இந்த பாடலை மலேசியா வாசுதேவனோடு இணைந்து பாடியவர் வாணி ஜெயராம்.
தோள் மேல கை போடுவே,
நான் கூட கை போடுவேன். கண்ணு
11/2/1983 வெளியான திரைப்படம் காமன் பண்டிகை. ஜெய் கணேஷ் ஜெய் சித்ரா நடித்த படம் இது. மிக அரிதாக படங்களில் பாடி வரும் பாலமுரளி கிருஷ்ணா அவர்களை சங்கர் கணேஷ் இந்த படத்தில் பாட வைத்திருப்பார்கள். கலைநீலா ஆடினாள் என்ற பாடலை பாலமுரளி கிருஷ்ணா பாடியிருப்பார்.
கலை நிலாடினாள் கலை நிலா
படம் வந்த சமயத்தில் கேட்ட பாடல்.
கயல் விழி காதல் நதியினில் ஆட கரும்பெனும் வில்லேந்தி
4/11/1983 வெளியான திரைப்படம் கைவரிசை. ஜெய்சங்கர் ஜோஸ் சீமா நடித்த இந்த படம் வந்து மிஸ்டர் மைக்கேல்ங்கிற மலையாள படத்தோட ரீமேக். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல்.
கைவரிசை காட்டட்டுமா உனக்கு, கன்னி பெண்ணே காதலிக்க நேரமில்லை எனக்கு.
மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
கத்துக்கிட்ட வித்தையெல்லாம் காட்டலாமா என்கிட்ட தான். தகதம் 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 தகதம்.
மலேசியா வாசுதேவனோடு இந்த பாடலை இணைந்து பாடியவர் வாணி ஜெயராம்.
வரிசை காட்டு இப்ப எனக்கு, கன்னி பெண்ணை காதலிக்க நேரங்காலம் எதுக்கு?
கைவரிசை படத்தின் டைரக்டர் பிரேம்குமார். இந்த படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் சங்கீதம் மலர்கின்ற நேரம்.
கீதம் மலர்கின்ற நேரம்.
இந்த பாடலோட ஹைலைட்டே என்ன அப்படின்னா, இந்த பாடலுக்கு வந்து மிக அருமையாக சங்கர் கணேஷ் பீஜம் அமைத்திருப்பார்கள்.
கவி வரும் காலம்.
26/1/1984 வெளியான திரைப்படம் விதி. மோகன், பூர்ணிமா ஜெயராமன், ஜெய்சங்கர், சுஜாதா நடித்த இந்த படத்திற்கு வசனம் ஆரூர் தாஸ். ஏறக்குறைய 17 வருடங்கள் வசனம் எதுவும் எழுதாமல் இருந்த ஆரூர் தாஸ் நடிகர் பாலாஜி கேட்டுட்டதுனால விதி படத்திற்கு வசனம் எழுதினார். இந்த படத்தில் சங்கர் கணேஷோட இசையில எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட். இதில் இடம்பெற்ற ஒரு இனிய duet,
I love you, I love you.
எஸ்பிபியின் இனிய குரலில் உருவான பாடல்,
O-V-E love தான் எல் போர்டல்ல நான் தான்
கவிஞர் வாலியின் காதல் பாடல்.
எல்லாமே புரிஞ்சவன்.
எஸ்பிபியோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் எஸ்பி சைலஜா. விதி படத்தில் கவிஞர் வாலி எழுதிய காதல் தோல்வி பாடல். சங்கர் கணேஷ் இசையில் பட்டையை கிளப்பிய பாடல்.
தேவதாசு நானும் ஒரு ஜாதிதானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் நடுவீதிதான்,
மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
தேடி இங்கு வந்தேன் நடுவீதிதானடி, உன்னாலதான் மனம் பித்தான்,
பாடல் காட்சிகளில் நடிகர் மோகனின் உதட்டசைவு எப்பொழுதுமே சிறப்பாக இருக்கும்.
மனம் பித்தானது, கண்ணீருதான் என் சொத்தானது.
1984ஆம் ஆண்டின் சூப்பர் ஹிட் பாடல்களில் இந்த பாடலும் ஒன்று.
தேவதாசு நானும் ஒரு ஜாதிதானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் நடுவீதிதான்.
விதி படத்தில் சங்கர் கணேஷின் அதிரடி இசையில் உருவான பாடல்.
வாடி மச்சி காதல் பச்சி வாடி
கவிஞர் வாலி எழுதி எஸ்பிபி பாடிய பாடல்.
ஒரு கூடு இருக்குது பாரு.
1984ஆம் ஆண்டு சக்கை போடு போட்ட பாடல்.
வாடி மச்சி காதல் பச்சி வாடி மச்சி.
23/10/1984 வெளியான திரைப்படம் ஓசை. மோகன், நளினி, ராதிகா, பேபி ஷாலினி நடித்த படம் இது. ஹிந்தியில் வெளியான ஷோர் படத்தின் ரீமேக் இந்த படம். ஹிந்தியில் ஷோர் படத்தில் லக்ஷ்மிகாந்த் பேரலால் போட்ட அந்த மெட்டை அப்படியே தமிழில் பயன்படுத்தி கொண்டனர் சங்கர் கணேஷ்.
ஒரு பாடல் நான் கேட்டேன், உன் பாசம்
இந்த பாடலை எழுதியவர் புலவர் புலமை பித்தன்.
வாழ்க்கை என்று எதுவும் இல்லை,
வாணி ஜெயராமின் குரலில் ஒலித்த ஒரு இனிய பாடல் இது.
எந்தன் கதையாகும் ஒரு பாடல்.
எஸ்பிபியின் ஜோடி குரல் பாடலுக்கு மெருகேற்றும்.
வாழ்க்கை என்று எதுவும் இல்லை உந்தன் எந்தன்
ஓசை படத்தில் கவிஞர் வாலி எழுதிய பாடல்.
ஹரி ஓம் ஓம் ஹரி பஜன் புரிவோம் ஹரே ராம ஹரே கிருஷ்ணா.
இந்த பாடலை மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பார்.
எல்லோரும் பக்த கோடிகள் இங்கே ஒன்னான இளஞ்சோடிகள்.
மலேசியா வாசுதேவனோடு இந்த பாடலை இணைந்து பாடியவர் வாணி ஜெயராம்.
பாலகிருஷ்ணனுக்கு ஜோடியா ராதா கொண்டாட்டம் போட வந்தா ஜாலியா.
ஓசை படத்தில் இடம்பெற்ற ஒரு உருக்கமான பாடல் அல்லா அல்லா. KJ Yesudas பாடிய பாடல் இது.
இங்கு எல்லோருக்கும் காவல் நீயே, உன்னை அல்லாமல் தாய்.
சங்கர் கணேஷ் இசையில் கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாடல் இது.
அந்த மெக்காவிலும் உந்தன் ஆட்சி, எந்த தர்காவிலும் உந்தன்
இந்த பாடலும் 1984ஆம் ஆண்டின் ஹிட் சாங் லிஸ்டில் உள்ள ஒரு பாடல்தான்.
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்.
ஓசை படத்தில் நா. காமராஜன் அவர்கள் எழுதிய பாடல் இது.
பூவே பூவே சின்ன பூவே பாப்பா பாடும்
பேபி ஷாலினிக்கு எஸ் ஜானகி இந்த பாடலை பாடியிருப்பார்.
அப்பாவும் தெய்வங்கள் ஒரு அன்பாலே உண்டாகும்.
சங்கர் கணேஷ் இசையில் உருவான ஒரு ஹிட் சாங் இது.
பூவே பூவே சின்ன பூவே பாப்பா பாடும்.
ஓசை படத்தில் மனதை உருக்கும் ஒரு அழகான வயலின் இசையோடு தொடங்கும் பாடல் இது. ஹிந்தி பாடலின் மெட்டாக இருந்தாலும் மிகவும் ரம்யமான ஒரு இசை.
வாழ்க்கை என்று எதுவும் இல்லை,
புலவர் புலமைப்பித்தன் எழுதிய பாடல் இது.
நீ பாயும் நதியானா உன்
சங்கர் கணேஷ் எஸ்பிபி கூட்டணியில் உருவான ஒரு வெற்றி பாடல்.
பாடல் நான் கேட்டேன் உன் பாசம்.
28/9/1984 வெளியான திரைப்படம் இது எங்க பூமி. விஜயகாந்த், ஜெய்சங்கர், பிருந்தா நடித்த படம் இது. இந்த படத்திற்கு ஆரம்பத்தில் வைக்கப்பட்ட பெயர் விடுதலை புலிகள். ஸ்ரீலங்கன் எம்பசி சென்சார் போர்டுகிட்ட வந்து இந்த படத்தோட பேரை மாற்றணும் அப்படின்னு சொன்னதுனால இது எங்க பூமி அப்படின்னு இந்த படத்தோட பேரை மாற்றினாங்க. கோவை ராமகிருஷ்ணன் வந்து விடுதலை புலிகள்னு பேர் வச்சதுனால அதை எதிர்த்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டார். இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல் தங்கங்களே ஒன்று சேருங்கள்.
தங்கங்களே ஒன்று சேருங்கள், தன் மானம் காக்க வாருங்கள்.
கவிஞர் முத்துலிங்கம் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
குற்றம் புரிந்த கெட்ட மதிகளின் கொட்டம் ஒடுக்க வாருங்கள்.
ஜெய்சங்கருக்கு TMS பாடியிருப்பார்.
ஒதுங்கி கிடந்தால் உங்கள் அடுப்பை கரையான் அரிக்கும்.
விஜயகாந்துக்கு சிவசிதம்பரம் பாடியிருப்பார்.
ஆயிரம் பேராய் திரண்டால் அந்த அரக்கனின் திமிரும் அடங்கும்.
புரட்சிகரமான கருத்துக்களை உள்ளடக்கிய பாடல்.
ஆணவ பேய்களை அழிப்போம், பகையின் ஆணி வேர்களை அறுப்போம்.
இந்த பாடல் இலங்கை வானொலியில் தடை செய்யப்பட்ட பாடல்.
தங்கங்களே ஒன்று சேருங்கள், தன் மானம் காக்க பாருங்கள்.
இந்த பதிவில் சங்கர் கணேஷ் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.